ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்ட்டு வருங்கால ஜென்ரேஷன்ஸ் கூட தெரிஞ்சுக்கணும். நம்ம எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. நான் கொஞ்ச நாள் அந்த ஹாஸ்பிட்டல் வீடு அப்படி இப்படின்னு இருந்தனால வீட்டில் வந்து ஒரு அஞ்சாறு தேங்காய் வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி Kopparai Thengai ஆயிடுச்சு. இது பாருங்களேன், ஒரு சிலருக்கு வந்து Kopparai Thengai ரொம்ப பிடிக்கும்ல சாப்பிட. இதை இடித்து வெல்லம் போட்டு அவல் போட்டெல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா? இவ்வளோ குழம்புக்கு வந்து தேங்காய் எடுக்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது இவ்வளோ தேங்காவும் Kopparai Thengai ஆயிடுச்சு. ஸோ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஒரு சிலர் வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை ஆன பிறகு நல்லா திக்காக இருப்பாருங்க. ஓகே, இந்த மாதிரி கொப்பரை ஆகும்போது நம்ம வந்து சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் எப்படி எடுக்கிறாங்க, கோகோனட் ஆயில் இதை வந்து செக்கில் கொடுத்து தேங்காய் எண்ணெய் ஆகிட்டு கொண்டுருவாங்க. சிலர் வந்து தேங்காவை எடுத்து வேக வச்சு அதை ரெடி பண்ணி கோகோனட் ஆயில் பண்ணுறாங்க. சிலர் என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரைட்டாக வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை புளிஞ்சு எடுத்து அதை வந்து கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் வச்சு இன்றைக்கி புளிஞ்சு எடுத்துட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே ஆடை திக்காக கட்டிகிட்ருக்கோம். அதை எடுத்து நல்லா அப்படியே நம்ம நம்மளுடைய ஃப்ரை பேனில் போட்டுட்டு அந்த திப்பியெல்லாம் எடுத்து இப்படியே ஸ்லோவாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி காய்ச்சிட்டே இருந்தால் கோகோனட் ஆயில் கிடச்சிரும். ஸோ அப்படி தான் பியூர் கோகோனட் ஆயில் ரெடி பண்ணுறாங்க. நான் கூட ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சேன். பட் இப்போ நான் ரொம்ப அர்ஜென்ட்டுக்கு இதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு இப்போ தான் ஜஸ்ட் நான் குளித்தேன். இந்த பாருங்கள், ஏன்னா எனக்கு கிடச்ச கொஞ்சம் டைம் வச்சுட்டு நான் இதை என்ன செஞ்சேன், கொஞ்சம் ஹாட் வாட்டரில் ஊற போட்டுட்டேன். ஊற போட்டுட்டு மிக்சியில் மிக்சியோட கிரைண்டர் அந்த மிஷினே உடஞ்சிரும் போல இருக்கு, அவ்வளோ திக்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஸ்லோ ஸ்லோவாக கொஞ்சம் டைம் கொடுத்து டைம் கொடுத்து இப்படியே அரைச்சி எடுத்தேன். அரைச்சிட்டு நல்லா அப்படி அதை வந்து வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நம்ம நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன்ல, இது ஆன்லைனில் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் அந்த தேங்காய் பாலை வடிகட்டி போட்டுட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ், நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போட்ட மேலே எல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது டுவெண்ட்டி மினிட்ஸ் போட்டு குளித்தேன். அப்போ எனக்கு ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்மளையே நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து நம்மளை கேர் பண்ணிக்கலாம். அதுக்காக போய் பார்லரில் போய் மசாஜ்லாம் பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கோங்க. Coconut oil is the best அப்படின்னு சொல்லுவேன். கோகோனட் ஆயில் நீங்கள் முகத்துக்கு கூட போட்டுக்கலாம், ஃபுல் பாடிக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி கோகோனட் பால், இதில் எடுத்த தேங்காய் பாலில் தான் நான் ஸ்ப்ரே பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுட்டு இருந்து அப்புறமா குளித்தேன். அதோட ரிசல்ட் தான் இது. இதை பாருங்கள். ஓகே, இப்போ நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. சின்ன சின்ன டிப்ஸ் எனக்கு டைம் இருக்கும்போது கொடுக்குறேன். நான் என்னுடைய யூடியூப் பொறுத்தவரையிலும் ஒரு பெரிய கண்டென்ட்லாம் கிடையாது. பட்டு ஒரு யங்கர் ஜென்ரேஷன்ஸ்க்காக இருக்கட்டும், உங்களை நீங்களே கேர் பண்ணிக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. அதுக்கு தான் இந்த டிப்ஸ் கொடுத்தேன். பிடிச்சிருக்கவங்களாம் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லோரும் பார்த்துட்டு அப்படி குடுக்குடுன்னு ஓடிடுறீங்க. எல்லாருமே ஷேர் பண்ணணும். Okay, tata, love you.